தமிழ் படம் எடுக்கிற ஆசையில் அமெரிக்காவில் பார்த்துட்டு இருந்த நல்ல வேலையை விட்டுட்டு சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன்னா எனக்கு தேவை ஒரு நல்ல ஸ்கிரிப்ட். ஸோ உங்ககிட்ட இருக்கிறதுலையே பெஸ்ட் கதையை எனக்கு இப்போ நீங்கள் ஷார்ட்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
கண்டிப்பா சார். 3 வருஷம் கஷ்டப்பட்டு செம்ம மாசா ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன் சார். கதை சொல்றதுக்கு முன்னாடி நான் ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சீனை சொல்றேன் சார். அதுலயே நீங்க மிரண்டுருவீங்க. நம்ம ஹீரோவோட ஊர்ல கிட்டத்தட்ட 200 அடி தோண்டியும் கிணத்துல தண்ணி வரல. அங்க கிணறு தோன்ற ஆளுங்களுக்கு பண்ணையார் ஆளுங்க சரியா கூலி கொடுக்காம அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஹீரோ அதை கேள்விப்பட்டு ஸ்லோ மோஷன்ல நடந்து வராரு.
எதுக்கு ஸ்லோ மோஷனில் நடந்து வர்றாரு? நார்மலாகவே நடந்து வரலாமே.
நார்மலா நடந்து வந்தா ரசிகர்கள் ஏமாந்துடுவாங்க சார். ஸ்லோ மோஷன்ல நடந்து வந்தா தான் சார் மாசா இருக்கும். கேளுங்க, அவரோட முகத்தை காமிக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோவோட முதுகு, காலு, கையு, தலைமுடின்னு எல்லாத்தையும் அவர் ஸ்லோ மோஷன்ல நடந்து வரும்போது தனித்தனியா காமிக்கிறோம்.
நிறைய ஃபுட்டேஜ் வேஸ்ட் ஆகுமே தம்பி. எடுத்த உடனே ஹீரோ முகத்தை காமிச்சா என்ன?
ஐயோ சார், அது அவ்வளோ மாசா இருக்காது. கிணத்துக்குள்ள பண்ணையாரோட ஆளுங்க கூலி வேலை செய்யறவங்கள அடி பின்னிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் வலி தாங்க முடியாம கடவுளே எங்களை காப்பாத்துன்னு கத்துறாரு. கரெக்டா அப்பதான் நம்ம ஹீரோ அந்த கிணத்துக்குள்ள ஸ்லோ மோஷன்ல மெதுவா எட்டி பாக்குறாரு. அவர் தலைக்கு பின்னாடி வானத்துல ஒரு இடி இடியுது. பேக்ரவுண்ட்ல ஒரு சாமி ஸ்லோகத்தை போடுறோம். 7 கேமரா வச்சு இந்த எட்டி பாக்குற சீனை சும்மா மிரட்டலா எடுக்கிறோம்
கிணத்துக்குள்ள எட்டி பார்க்கறதுக்கு 7 கேமராவா? ரொம்ப அதிகம்பா.
சார். ஹீரோவோட முகத்தை முதல் முதல்ல அவுட் பண்றோம் சார். தியேட்டரே தெரிக்கணும். 7 கேமராவே ரொம்ப கம்மி. அப்புறம் ஹீரோ ஸ்லோ மோஷன்ல கிணத்துக்குள்ள குதிக்கிறாரு. அவர் ஏர்ல டிராவல் ஆகும்போதே கீழே இருக்கிற ஜனங்க எல்லாம் மேல பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. கிணத்துக்குள்ள இருக்கிற மண்ணெல்லாம் பறக்குது. பண்ணையாரோட ஆளுங்கெல்லாம் ஜர்க்காகி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
இதெல்லாம் ஹீரோ ஏர்ல இருக்கும் போதேவா?
ஆமா சார். சட்டுன்னு அவர் கீழே கிணத்துக்குள்ள லேண்ட் ஆகி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு பாருங்க. அந்த கிணறே லைட்டா ஷேக் ஆயிடுது. கூலி வேலை செய்யற மக்களை எல்லாம் எழுப்பி ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டு அடியாளுங்களை பார்த்து ஒரு பஞ்ச் டைலாக் பேசுறாரு நம்ம ஹீரோ. வாழ்க்கைங்கிறது ஒரு சதுரம், அதுல நீ கீழே போகலாம், மேல போகலாம், ஏன் சைட்ல கூட போகலாம், ஆனா குறுக்க மட்டும் போக முடியாதுன்னு ஒரு உலகமகா தத்துவத்தை ஒதுத்துட்டு சண்டைக்கு ரெடி ஆகிற நம்ம ஹீரோ. இந்த ஃபைட் சீக்வன்ஸை ஒரு 10 நாள் எடுக்கிறோம். குறைஞ்சது 50 பேரையாவது ஹீரோ அடிச்சாதான் சார் மாசா இருக்கும். அருவாள், உருட்டுக்கட்டை தவிர இது வரைக்கும் மக்கள் பார்த்தே இருக்காத மாதிரி புதுசா ஒரு 6-7 வெப்பன்ஸை நாம கிரியேட் பண்றோம்.
புதுசா வெப்பன்ஸ் கிரியேட் பண்றதுல காமிக்கிற ஆர்வத்தை நீங்க ஏன் புதுசா கதை பண்றதுல காமிக்க கூடாது?
புதுசாலாம் கதை பண்ணா புது முகங்களை வச்சுதான் சார் படம் பண்ணணும். நாம செட்டில் ஆக லேட் ஆகும். இதான் சார் மாசு. நம்ம ஹீரோ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கணும். அடி வாங்கின ஆளுங்கெல்லாம் கிணத்துக்கு வெளியே சதறி வந்து விழுறாங்க சார்.
200 அடிக்கு கீழே இருந்தா நம்புற மாதிரியே இல்லையே.
நம்புற மாதிரி படம் எடுத்தா நம்ம ஊர் ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடிக்க மாட்டாங்க சார். Mass ரொம்ப கம்மின்னு வேற படத்துக்கு போயிடுவாங்க. கேளுங்க, கடைசியில ஒரு அடியாள் மட்டும் கிணத்துக்குள்ள கீழே விழுந்து கிடக்குறான். அவனை நம்ம ஹீரோ முட்டியை மடக்கி குத்த போற நேரத்துல ஜஸ்ட் மூவ் ஆயிடான். ஹீரோவோட குத்து பூமியில விழுந்துடுது. அந்த குத்து விழுந்த இடத்துல மெதுவா விரிசல் விட ஆரம்பிச்சு அப்படியே பெருசாகி சட்டுன்னு பூமிக்கு கீழே இருந்து தண்ணி சும்மா பீச்சிட்டு அடிக்குது. பண்ணையாரோட ஆளுங்க எல்லாம் மெர்சல் ஆயிடுறாங்க. கூலி ஆட்கள் எல்லாம் ஹீரோவை கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுல ஒருத்தர், இந்த ஊர் மட்டும் இல்ல இந்த நாடே உங்களை தான் நம்பி இருக்குன்னு டைலாக் விடுறாரு.
இத்தனை ஆளுங்க தோண்டி வராத தண்ணி ஹீரோவோட ஒரு குத்துல வந்துடுச்சா? என்னையா அது, ரொம்ப டூ மச்சா இருக்க.
என்ன சார் நீங்க தமிழ் சினிமாவை பத்தி எதுவுமே தெரியல உங்களுக்கு. இதான் சார் மாசு. ரசிகர்கள் சும்மா தேட்டர்ல ஆராத்தி எடுத்து அலறுவாங்க. வெளியே அடுத்த ஷோக்கு முன்னாடி ஹீரோ கட்ட விட்டுக்கு பாலாபிஷேகமே நடக்கும். அப்பதான் சார் கல்லா ஃபுல்லா கட்டும். மேல கேளுங்க சார். ஃபைட் முடிஞ்சது கிணத்துக்கு வெளியே ஹீரோவை தலை மேல தூக்கி வச்சுட்டு ஊரே சேர்ந்து ஒரு பாட்டு பாடுது.
இந்த ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் பில்டப்னு இதுக்கே ஒரு 20 நிமிஷம் வேஸ்ட் ஆயிடும் போல இருக்கே. பெரிய படமா வந்துட போகுது தம்பி.
அதெல்லாம் பாத்துக்கலாம் சார், கதையில கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டா போச்சு.
என்னது, கதையில கொஞ்சம் கட் பண்ணிக்கலாமா? சரி, கதை என்னன்னு நீங்க இன்னும் சொல்லவே இல்லையே.
கதையை கடைசியா சொல்றேன் சார். மாசா ஒரு 20-25 சீனை பண்ணிட்டோம்னா அதுக்கு நடுவுல கொஞ்சம் கதையை அங்கங்க சொல்லிடலாம்
what?
Sir. இன்னொரு மாசின்னு கேளுங்க. வேற கிரகத்துல இருக்கிற மனுஷங்க பூமிக்கு வந்து ஒவ்வொரு இடமா அழிச்சிட்டு வராங்க. நம்ம ஹீரோ வாழ்ற ஊரையும் பெரிய ஏலியன் குரூப்பு மாடர்ன் டேங்க்கு பீரங்கியோட வந்து சூழ்ந்துடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் பீதியாகி மூளை முடுக்கெல்லாம் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஹீரோ இதை கேள்விப்பட்டு எதிரிங்க இருக்கிற இடத்துக்கு ஸ்லோ மோஷன்ல ஓடி வராரு.
ஓடுறதுன்னு வந்தாச்சுன்னா எதுக்கு ஸ்லோ மோஷன்ல ஓடணும்? நல்லா வேகமாவே ஓடலாமே.
ஐயோ சார், அதான் ஏற்கனவே சொன்னனே, அப்படி வேகமா ஓடினா எவனும் விசிலடிக்க மாட்டான். ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்தாதான் தியேட்டர்ல ரசிகர்கள் லூசுங்க மாதிரி சேர் மேல ஏறி நின்று லபோ திபோன்னு கத்தி கை தட்டுவானுங்க. அதான் சார் மாசு. இப்போ ஹீரோ ஏலியன்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்களுக்கு எதிரே ஒத்தையா நிக்கிறாரு. Top angle, side angle, wide angle, low angle, very low ஆங்கிள்னு அவர் வந்து நிக்கிற சீனை சும்மா 10 ஷாட்ல காமிக்கிறோம்.
அவர் ஜஸ்ட் வந்து நிக்கிறத 10 ஷாட்ல எதுக்கு காமிக்கணும்?
எத்தனை தடவை சார் உங்களுக்கு சொல்றது? அப்பதான் சார் மாசா இருக்கும். கேளுங்க, வந்து நின்றுட்டு ஏலியன்ஸை பார்த்து ஒரு பஞ்ச் டைலாக் சொல்றாரு. என் தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியையும், என் மீசையில இருக்கிற ஒவ்வொரு முடியையும், ஏன் என் அக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு முடியையும் கூட நானா பார்த்து பார்த்து செதுக்குனதுடா. விடுங்க நினைச்சீங்கன்னா அழிஞ்சு போயிடுவீங்கன்னு பல்ல கடிச்சுக்கிட்டே உருமுறாரு. பஞ்சு கொஞ்சம் அதிகமாயிடுச்சோ?
ஏன்பா ஹீரோ அக்குல்ல இருக்கிற முடியை செதுக்குனதுக்கும் ஏலியன்ஸுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
ஐயா, என்ன சார் நீங்க? ஹீரோ என்ன பேசுறாருன்னு முக்கியம் இல்லை சார். பஞ்ச் டைலாக்னு சொல்லி என்ன கருமத்தை அவர் சொன்னாலும் ரசிகர்கள் பப்பர பேனர் பல்ல காட்டி படபடன்னு கை தட்டுவானுங்க. ஃபேஸ்புக் ட்விட்டர்னு பஞ்சு பறக்கும். மேல கேளுங்க. தலைவர் ஏலியன் பக்கத்துல நிக்கிற ஒரு ஏலியனை பார்த்து கண்ணை காட்ட அது ஹீரோவை அடிக்க ஓடி வருது.
எதுக்கு? அதான் நிறைய டேங்க்கு கன்னு எல்லாம் இருக்கே, பேசாம ஒரு ஷூட் பண்ணிடலாமே.
கன் எல்லாம் வில்லன் ஆளுங்க வச்சிருப்பாங்க, ஆனா அதையெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. குத்து உதன்னு வச்சாதான் சார் மாசா இருக்கும். அந்த அடிக்க வர ஏலியனை ஹீரோ பக்கத்துல வர வரைக்கும் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஓடி வர ஏலியனையும் முறைச்சு பார்க்குற ஹீரோவையும் மாத்தி மாத்தி ஒரு 20 ஷாட் காமிக்கிறோம். பேக்ரவுண்ட் மியூசிக் சும்மா அதிரணும். அந்த ஏலியன் ஹீரோ பக்கத்துல வந்து ஜம்ப் பண்ணி அவர் அடிக்க ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோ காலை தூக்கி அதை ஏர்லயே ஒரு கிக் விட்டு அது கீழே விழுறதுக்கு முன்னாடி டைவ் அடிச்சு வந்து அப்படியே சம்மத்தியான பஞ்ச் ஒன்று விடுறாரு. அடி வாங்கின அந்த ஏலியன் அப்படியே டிராவல் ஆகி எர்த்துக்கு வெளியே பறந்து போய் அவங்க கிரகத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் வாசல்ல போய் விழுது. இதை பார்த்த மற்ற ஏலியன்ஸுக்கு செம்ம அல்லாயிடுது. என்ன பண்றதுனே தெரியாம ஒன்ன ஒன்ன பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ இன்னொரு பஞ்ச் டைலாக் அடிச்சு விடுறாரு. ஓங்கி அடிச்சா ஓவர் ஸ்பீட் லாரியில அடிப்பட்ட நாய் மாதிரி செதறிடுவீங்க. பாக்குறியா பாக்குறியான்னு டெரரா கத்திக்கிட்டு அவங்கள நோக்கி ஸ்லோ மோஷன்ல வாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மண்ணு பறக்குது, பூமி அதிருது, இடி இடிக்குது. பக்கத்துல மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்க எல்லாம் கலவரமாகி ஓடுதுங்க. இந்த இடத்துல சும்மா பீஜம் பட்டையை கிளப்புறோம். அவ்வளவுதான். தலைவர் ஏலியனுக்கு ஓவர் டர் ஆகி பேண்ட்லயே சருன்னு உச்சா அடிக்க அது அவர் ஷூக்கு கீழே தனியா ஓடுது.
வாட்? ஹீரோவுக்கு பயந்து ஏலியன் உச்சா போகுதா? ரொம்ப அநியாயம் தம்பி இந்த சீனு.
இன்னும் முடியல, முழுசா கேளுங்க சார். ஹீரோ பக்கத்துல வர வர தலைவர் ஏலியனுக்கு மாதிரியே மத்த ஏலியன்களும் பயத்துல பேண்ட்லயே உச்சா போயிடுதுங்க. இங்கதான் சார் நம்ம படத்தோட மரண மாசத்தை காமிக்கிறோம்.
மரண மாசா? கேட்கவே பயமா இருக்கே.
பயப்படாதீங்க. ஹீரோவை பார்த்து மிரண்ட ஏலியன்கள் எல்லாம் உச்சா போச்சுல்ல. இப்போ ஏலியன்கள் கொண்டு வந்த மாடர்ன் பீரங்கி டேங்க் இருக்கு பாருங்க, அதுல இருந்து மெதுவா ஆயில் கீழே வழி ஆரம்பிக்குது. ஹீரோவை பார்த்து பீரங்கி டேங்க் கூட பயத்துல உச்சா போகுதுன்னு தேட்டரே கதி கலங்கி போயிடும். ரசிகர்கள் கூட்டம் அல்லோல கல்லோல படும் சார். இதுக்கு பேர் தான் சார் மரண Mass.
வெளியே போடா லூஸ்.
சார்
உன்ன மாதிரி சுத்தமா சினிமானா என்னன்னே தெரியாத முட்டாள்களால தாண்டா நம்ம தமிழ் சினிமா இன்னும் பெருசா வளராம இருக்கு. கமர்ஷியல் சினிமாவை டோட்டலா கெடுத்து வச்சிருக்கீங்களேடா. இந்த மாதிரி குப்பைங்களெல்லாம் நம்ம கமர்ஷியல் படம்னு கைத்தட்டி கொண்டாடிட்டு இருக்கிறது நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிறது மாதிரி. முதல்ல இடத்த காலி பண்ணு.
உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இந்த மாதிரி கேவலமான சீன்களுக்கெல்லாம் விசில் அடிச்சு கை தட்டி மாசுன்னு பேர் சொல்லி அதில் நடிக்கிற ஹீரோவோட கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு ஆரத்தி எடுக்கிற மடத்தனமான ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி படங்களும் மரணமா சீன்களும் வந்துட்டே தான் சார் இருக்கும். முட்டாள் ஜனங்க சார். ஆனால் தப்பு என்கிட்ட மட்டும் இல்லைங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே மாறணும்னு வந்துட்டா நிறைய பேர் மாறணும் சார். அப்போதான் இந்த மாதிரி கமர்ஷியல் குப்பைங்கள்லாம் வர்றது நிற்கும். நான் வரேன் சார். All the best.
அது சரி, ஆனால் அவ்வளோ ஏலியன்ஸ் இருக்கும்போது ஏன் ஒரே ஒரு ஏலியன் மட்டும் அவர் அடிக்க ஓடி வரணும்? எல்லாரும் ஒன்றா வந்தால் ஈஸியாக அடிச்சிடலாமே.
என்ன சார் நீங்க விவரம் தெரியாத ஆளா இருக்கீங்க. ஹீரோவை 20 பேர் அடிக்க வந்து சுத்தி நின்னாலும் ஒன்னாலாம் வந்து சண்டை போட மாட்டாங்க. 2-3 பேரா பேட்ச் பேட்சா தான் சார் வருவாங்க. ஒரு பேட்ச் சண்டை போடுற வரைக்கும் மற்றவங்க எல்லாம் காது குடஞ்சிட்டோம், பல்ல குத்திக்கிட்டோம், தலையை சொரிஞ்சுக்கிட்டோம், சும்மா தான் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த பேட்ச் ஹீரோ கிட்ட அடி வாங்கி சதறினதும் அடுத்த பேட்ச் அடி வாங்க கத்திக்கிட்டே ஓடி வரும். இது காலங்காலமா தமிழ் சினிமா சண்டை காட்சிகள்ல கடைபிடிச்சிட்டு வர சம்பிரதாயம் சார்.